வணக்கம் நண்பர்களே. விண்ட் சைம்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்தில் சொல்கிறோம் இல்லையா, அது வந்து தமிழில் காற்று மணிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதை வந்து நம்ம வீட்டில் எந்த இடத்துல மாட்டணும், எந்த திசையில் மாட்டினா நல்லது அப்படின்ற பற்றி நிறைய பதிவுகளை இந்த பதிவில் நம்ம பார்த்துக்கலாம். காற்றின் மணிகள் நேர்மறை ஆற்றல் மற்றும் அமைதி, நல்லிணக்கம் மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை ஈர்க்கின்றனவாம். எப்போவுமே ஃபெங் சுய் மற்றும் வாஸ்து சாஸ்திரத்தில் இரண்டிலுமே இதை பற்றி நம்மளுக்கு சொல்லியிருக்காங்க. அலங்கார காற்று மணிகள் வந்து வீட்டு அலங்காரத்தை மேம்படுத்துவதோடு நல்ல அதிர்ஷ்டத்தையும் ஆற்றலையும் நேர்மறை ஆற்றலையும் தருமாம். அது மட்டும் இல்லாமல் ஆற்றல், இந்த நேர்மறை ஆற்றல் வந்து ஓட்டத்தை சரி செய்வதற்கும் தடைகளை அகற்றுவதற்கும் காற்றழுத்தங்கள் ஒளி சிகிச்சையாக பயன்பட்டிருக்கான் அந்த காலத்தில். எந்தெந்த வகையில் நம்ம இந்த விண்ட் சைம்ஸ், இந்த காற்று மணிகளை வைக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நம்ம காற்றாலையை இந்த மாதிரி தேர்ந்தெடுப்பதற்கு முன்னே அது தயாரிக்கப்படும் பொருளையும் பார்க்கணும். அது அமைந்த அப்புறம் அது அமைந்துள்ள திசை மற்றும் தண்டுகளின் அந்த எவ்வளவு எண்ணிக்கையில் அந்த தண்டுகள் இருக்குது மற்றும் அதை மாதிரி பா காரணிகளை நம்ம தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. இவை முதல்ல இவை அலுமினியம், எஃகு மற்றும் பித்தளை, மரம் மற்றும் பீங்கான் இந்த மாதிரி பல வகைகளில் தயாரிக்கப்படுகின்றன. அவற்றின் பொருள் வந்து பொருளின் அடிப்படையில் ஒருவர் வந்து வாஸ்துப்படி அவர்களின் திசையை தேர்ந்தெடுக்க வேண்டுமாம். ஃபஸ்ட்டு மெட்டல் மணிகள். மெட்டல் மணிகள் நிறைய நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி மெட்டல் மணிகள் வந்து எந்த விதமான மெட்டலாக இருந்தாலும் பரவாயில்லை, பித்தளை மற்றும் எந்த விதமான மணிகளாக இருந்தாலும் பரவாயில்லை. இது வந்து என்ன தரும்னா மன தெளிவையும் புத்துணர்ச்சி, குடும்பத்தில் வெற்றி, நல்ல அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குமா. இந்த மெட்டல் மணிகள் வந்து வாங்கு வாங்குறதோடு சரி அப்படின்னு நம்ம இருந்து விடாமல் அது எந்த திசையில் வச்சா நல்லது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா மேற்கு திசையில் வைக்கணுமா. அந்த மாதிரி மேற்கு திசையில் வச்சா நம்ம குழந்தைகள், நம்ம வீட்டில் இருக்கிற குழந்தைகளுக்கு நல்ல வாழ்வு, அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் உதவும் நபர்களின் எண்ணிக்கையும் அதிகரிக்குமா. இரண்டாவதாக பார்க்க பார்த்தோம்னாக்கா மரத்தில் மரத்திலான மணிகள், மரத்திலான காற்று மணிகள் என்ன நம்மளுக்கு எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து தெற்கு, கிழக்கு அல்லது தென்கிழக்கு பகுதியில் வைக்கணுமா. அப்படி வச்சா நம்மள அதிர்ஷ்டத்தை அது அள்ளி கொடுக்குமா. மூன்றாவதாக மூங்கில் அல்லது மரக்கம்பிகள், இந்த மாதிரி மரத்திலான ம காற்று மணிகளை வைக்கும்போது ஆரோக்கியம், வளர்ச்சி மற்றும் குடும்பத்தையும் பலப்படுத்துகின்றனவாம். மூன்றாவதாக களிமண், பீங்கான் இந்த இந்த வகையிலான காற்று மணிகள் வைக்கும்போது அது எந்த திசையில் வைக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா தென்மேற்கு இல்லது அல்லது வடகிழக்கு பகுதியில் வச்சோன்னா ரொம்ப நல்லதான். அதுவும் அலுவலகத்திலோட நம்ம ஆஃபீஸோட மையத்தில் பொருத்தமாக பொருத்தமாக அது வந்து அதிர்ஷ்டம் வச்சோன்னா ரொம்ப அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்குமா. நுழைவாயிலில் வைக்கலாம். வீட்டின் உள்ளே இல்லை தோட்டங்கள், இல்லை தாழ்வாரங்கள், பால்கனி, நம்ம வீட்டில் இருக்கிற பால்கனிஸ் இங்கெல்லாம் நம்ம மாட்டி வைக்கலாம். இப்போ வைக்கக்கூடாத இடம் அப்படின்னு பார்த்தோன்னா நம்ம வீட்டு முன் கதவு இருக்கு இல்லையா, மெயின் டோர் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த முன் கதவுக்கு மேலே மாட்டவே கூடாதாம். அந்த மாதிரி மாட்டி வச்சா அதிர்ஷ்டத்தை கொடுக்காதாம். இந்த மாதிரி முன் க இதை எங்கே மாட்டணும்? சரி, முன் கதவுக்கு முன்னே மாட்டணும்னு ஆசைப்படுறோம். அப்படி மாட்டினா எங்கே மாட்டணும் அப்படின்னு பார்த்தோம்னா முன் கதவின் இருபுறமும் மாட்டி வைக்கணுமா. அப்படி வச்சா அதிர்ஷ்டம் ரொம்ப டபுள் மடங்கு ஆகுமா. வீட்டின் மைய பகுதியில் வைக்கலாம். இதன் மூலம் என் என்ன ஆகும்னா வீட்டில் உள்ள எல்லா திசைகளிலிருந்தும் இந்த ஓசை கேட்கப்படுமாம். படுக்கை அறையில் வச்சோன்னா ஜன்னல் அல்லது பால்கனியில் நுழைவாயிலுக்கு அருகில் நம்ம தொங்க விட்டால் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி எந்தெந்த வகையில் இந்த மணிகள் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா குழாய் மணிகள், தண்டு மாதிரி வடிவம் இருக்கிற மணிகள், பெல் மணிகள், இதயம், நட்சத்திரம், பிறை நிலவு, முக்கோணங்கள், கண்ணாடி, சீஷல், இந்த மாதிரி பல வகையான மணிகளை நம்ம பார்க்க முடியும். இதில் எது வேணுமோ நம்ம சூஸ் பண்ணிக்கலாம். சரி, இந்த மாதிரி வாங்கிட்டோம். இதில் எத்தனை தண்டுகள் இருந்தால் அது எத்தனை அதிர்ஷ்டத்தை, என்ன மாதிரி அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். குடும்பத்தில் சண்டை வாக்குவாதத்தை தடுக்க ரெண்டு அல்லது மூன்று தண்டுகளை கொண்ட காற்று மணிகளை வாங்கலாம். இப்போது நாங்கள் நான்கு தண்டுகள் உள்ள காற்று மணிகள் இருந்தால் என்ன கொடுக்கும்னா அது ரொம்ப மிகுந்த அதிர்ஷ்டத்தை கொடுக்குமாம். ஐந்து மற்றும் ஆறு கொண்ட தண்டு வடிவங்களான மணிகளை வாங்கினா அது வந்து நம்மளுக்கு தொழில் முன்னேற்றம் ஏற்படுத்தி கொடுக்குமாம். சரி, நிறத்தை பார்க்கலாம். சிவப்பு நிறம் மற்றும் காற்று ஒளி, சிவப்பு நிறத்தில் அமைந்த கா காற்று மணிகள் வந்து வெற்றி மற்றும் நற்பெயரை கொடுக்குமாம். ஃபெங்சுயில் இது மிகவும் மங்களகரமான நிறம் அப்படின்னு நம்பப்படுகிறது. வெள்ளை நிறத்தில் வாங்கினோன்னா என்ன நடக்கும்னா நம்மளுக்கு ரொம்ப பாசிட்டிவ் தாட், அதாவது நேர்மறையான எண்ணங்கள் தோன்றுமா, மன தெளிவு கிடைக்குமா. பழுப்பு, மஞ்சள் இந்த ரெண்டு வகையான இந்த நிறத்திலான மணிகள் வாங்கினோன்னா ரொம்ப மகிழ்ச்சி கிடைக்குமா. கருப்பு கருப்பு நிறத்திலான மணிகளை வாங்கினா ஞானத்தையும் தொழில் வாய்ப்புகளையும் அள்ளி கொடுக்குமாம். நன்றி அன்பர்களே. வணக்கம் நண்பர்களே. வின் ஷைன்.